ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க and welcome back to Adhium Naanum. இன்னைக்கு அதியும் நானும்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க அம்மாவோட Kitchen Tour போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் அம்மாவோட கிச்சன் எப்படி இருக்கும், என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஸோ அதை பார்த்து ஒரு சிலருக்கு ஐடியா கிடைக்கலாம், என்னென்ன திங்ஸ் வாங்கலாம், இல்லை ஒரு சிலர் வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா கபோர்ட்ஸ் இந்த மாதிரி அடிக்கலாம், அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா? அதான் சரி ஓகே போடலான்ட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு கிச்சனுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நான் காட்டிடுறேன். ஸோ கிச்சனோட என்ட்ரன்ஸ் இதுதாங்க. உள்ள என்ட்ரு ஆனதுமே வந்து லெஃப்ட் சைடில் வாஷ் பேஷன் தாங்க இருக்குது. ஸோ வாஷ் பேஷனு, அதுக்கப்புறம் இங்கே வந்து சிங்க்கு. ஸோ சிங்க்கில் வந்து 3 பைப் இருக்குது. இது வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு, இது வந்து சமையலுக்காக வர தண்ணி, இது வந்து சுடு தண்ணி வருது. ஸோ இது இருக்குது. பேசினுக்கு மேலேயே வந்து ஜன்னல். அப்போ தான் வந்து நம்ம எப்பவுமே கிச்சனில் ஜன்னல் இருந்தால் தான் ஒரு ரிலாக்ஸ்டாக நம்ம வேலை பண்ண முடியும். அதுக்கப்புறம் கழுவி கமுத்துற சாமான் கமுத்துற அந்த பேசின் வச்சுருக்கு. அப்புறம் வாட்டர் பியூரிஃபையரு. அப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தால் அடுப்பு. அடுப்பு வந்து ஃபேபர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுப்பு சிமினி ரெண்டுமே. சிமினி வந்து ஆட்டோமேட்டிக்னு சொன்னாங்க. இப்படி கையை நம்ம இப்படி வச்சாலே அது வந்து ஆன் ஆயிக்குது. அவ்வளோதான், ஆஃப் ஆயாச்சு. இது வந்து இப்போ வந்த மாடல். சரி போய் பார்த்துருக்காங்க, இதே நல்லா இருக்கு. இப்போ வந்ததா இல்லை எப்போ வந்ததுன்னு எனக்கு தெரியல, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதவே சூஸ் பண்ணிட்டாங்க. அடுப்பு சிமினி ரெண்டுமே வந்து ஒரே கம்பெனி தான், ஃபேபர் இது. அதுக்கப்புறம் ரைட் சைடில் நிறைய ஜாடி வச்சுருக்காங்க. உப்பு, அப்புறம் வந்து கல்லுப்பு, புளி, அந்த மாதிரி முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இந்த ஜாடியில் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு. நம்ம எப்போவுமே எண்ணெய் இதை தனியாக கீழே வச்சாலே ஃபுல்லாக பார்த்தீங்களா இங்கேயே தெரியும் உங்களுக்கு எண்ணெய் இருக்கிறது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக்கில் ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சோம்னா கூட எண்ணெய் உள்ளேயே வந்து ஃபில்டர் ஆகி நின்றுக்கும். அதுக்கப்புறம் இது வந்து உப்பு போட்டு வைக்கிறது, சால்ட் உப்பு பார்த்தீங்கன்னா இருக்கும்.
அப்புறம் இது வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், கிளாஸ்ல இருக்கிறது. இதில் இல்லையாட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இது வந்து பார்க்கறதுக்கு கிச்சன்ல வச்சோம்னா இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் இல்லையா, அதனால வச்சாங்க. இதெல்லாமே வந்து அப்பா கடை ப்ராடக்ட்ஸ் தாங்க. நான் வந்து இந்த வீடியோக்கு அடுத்ததே வந்து அப்பா கடை டூர் தான் நான் போடலான்ட்டு இருக்கேன். பெப்பர், உப்பு, மிளகா பொடி போட்டு வச்சிருக்கிறதானது. அப்புறம் இது வந்து அம்மா ஏதோ இப்பதான் வறுத்து வச்சாங்க, நீ எதுக்குன்னு தெரியல. இது சாம்பார், சாரி குழம்பு, காலிஃப்ளவர், அப்புறம் சுண்டல் எல்லாம் போட்டது நைட்டு தோசைக்கு. அதுக்கப்புறம் பால். இது வந்து குட்டி ஆட்டங்கள் மாதிரி இந்த ரசத்துக்கு நுணுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இருக்கங்காட்டி இது மேலாப்லேயே வச்சிருப்பாங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ கிச்சன் கவுண்டர் டாப் எப்பவுமே இப்படி தாங்க இருக்கும். சமைச்சது நாங்கள் ரெகுலராக இங்கே வச்சிருவோம். அப்புறம் மீதி அந்த திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். அடுப்பு, அப்புறம் இந்த ஃப்ளாஸ்க் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் காலையில் காஃபி வச்சாங்கன்னா ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால ரெகுலராக ஃப்ளாஸ்க்கும் அங்கே இருக்கும். அப்புறம் வாஷ் பேஷின் அதெல்லாம். ஸோ கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த சைடில் வந்து கபோர்ட்ஸ் இப்படி அடிச்சிருக்காங்க. அப்புறம் மேலேயும் வந்து ஃபுல்லாக கபோர்டு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து வீடு ரெனோவேட் பண்ணப்ப பண்ண வேலைகள் தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஷெல்ஃப் தான் இருந்தது, நார்மல் ஷெல்ஃப் மாதிரி தான் இருந்தது. அதில் தான் எல்லா திங்ஸுமே வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதில் வந்து இது வந்து ஓப்பனாக வச்சுக்கிட்டோம். ஸோ எப்பவுமே நம்ம இந்த கபோர்டு அடிக்கிறப்ப இப்படி ஓப்பனாக இருந்ததுன்னா அந்த இடத்துல அழகான பொருள் வச்சோம்னா நம்ம கிச்சன் வந்து பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அதனால இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி. இது வந்து உள்ள இருக்கிறது கண்ணாடி, பட் அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஃபினிஷிங் மாதிரி. இதுவும் வந்து அப்பா கடையில இருந்து எல்லாம் எடுத்தது தான். ஸோ பருப்பு, பச்சை பயிறு, இந்த கொத்தமல்லி அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்க, மிளகா பொடி, அதெல்லாம் வந்து நாங்கள் இப்படி வச்சுட்டாதான் ஈஸியாக இருக்கும் எடுத்து நம்ம சமைக்கிறப்ப. ஸோ அதனால இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கோம். வாஷ் பேஷனுக்கு கீழே ஒரு கபோர்டு இருக்கு. இது வந்து வாஷ் பேஷனுக்கு தேவையான லிக்விடு, அப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு ஆன சோப் ஐட்டம் அதெல்லாம் வச்சிருக்கு. இது சிங்க்கு கீழே வந்து இந்த வடைச்சட்டிங்க அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கு. வடைச்சட்டி, அப்புறம் பெரிய பெரிய குண்டா அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ட்ராயர்ஸ் மாதிரி. இதுல வந்து நல்லா லென்த்தாவே வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பிளேட்டு அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் கீழெல்லாம் வந்து பருப்பு வைக்கிற பாத்திரங்க அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க.
அப்புறம் இதில் ஃபுல்லாக கரண்டி, டம்ளாஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் ஃபுல்லாக பிளேட்டுக, வட்டல், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், வட்டல் எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அப்படியே எல் ஷேப்பாக ஓப்பன் ஆகிற மாதிரி. இதில் சிலிண்டரு, அப்புறம் பெரிய பாத்திரங்க, பெரிய குக்கரு, அந்த மாதிரி தோசை கல்லுக அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குட்டி குட்டி குண்டாலாம் அழகா இருக்கும். இதை விடவே ரொம்ப குட்டி இங்க இருக்கு, இருங்க காட்டுறேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்கறதுக்கே அழகா இருக்கும், குட்டி குட்டியா அழகா இருக்கும், காப்பர் பாட்டமோட அது. இந்த மாதிரி பெரிய பாத்திரங்க, குட்டி குட்டியா இருக்கிறது அதெல்லாம் வந்து இங்க வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு ஹாட் பேக்கு, அப்புறம் டின்னர் செட்டு, இது பேர் என்ன, மிக்சி ஜாரு, அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து அரிசி ட்ரம்மு. ஸோ இந்த மாதிரி ட்ரம்ஸ் வாங்கி, சாரி, இந்த மாதிரி ட்ரம்ஸ் வாங்கி இதில் அரிசி போட்டு வச்சுட்டா அது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் முடிய முடிய இதில் போட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு டேபிள் போட்டு கிரைண்டர், மிக்சி இது ரெண்டும் இங்கே வச்சுருக்காங்க. கீழே வந்து ஆயில் can, அதுக்கப்புறம் கூடை, கடைக்கு போனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி கூடை அதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இந்த ஸ்டாண்டில் வந்து தேங்காய், பூண்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இப்படி வச்சுட்டா அது வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கார்னரில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ இது நல்ல ஸ்பேஷியஸான ஃப்ரிட்ஜு. ஸோ நம்ம நிறைய திங்ஸ் கூட வச்சுக்கலாம். அப்புறம் ஃப்ரீசர்.
இப்போ Kitchen Tour கூட உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. ராகி களி சாமை அரிசியில் செய்கிறது. ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய சொம்பு நிறைய தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். இது வந்து சாமை அரிசியை நல்லா வாஷ் பண்ணி நம்ம கழிஞ்சு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். சாமை அரிசி போட்டு செஞ்சால் உடம்புக்கு ரொம்ப நல்லது ராகி களி கூட. நான் சொன்னேன்லங்க ஒரு சொம்பு நிறையான்னு, அது இந்த சொம்பு தான். அது நிறைய நம்ம தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம விட்டுறணும். இப்படி கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த சாமை அரிசி ஒரு சின்ன டம்ளர், அந்த காஃபி குடிக்கிற டம்ளர்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதுல வந்து ஒரு முக்கால் டம்ளர் போட்டிருக்குது சாமை அரிசி. இப்போ அதை ஃபுல்லா வந்து நம்ம அந்த பாத்திரத்துல போட்டுக்கணும்.
இப்போ அது நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம வேகறதுக்கு விட்டுறணும். இது நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டால் ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வந்து வெந்துருங்க. இப்போ நல்லா வெந்துட்டு இருக்கு. இதுல இருந்து கொஞ்சம் தண்ணியை நம்ம வந்து வடிச்சு ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கிட்டாங்க. கொஞ்சமா ஒரு 2 கரண்டி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எடுத்து தனியா ஊத்தி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ பாக்கெட்டுங்க. அதுல வந்து ஒரு முக்காவாசியே போட்டாங்க. ஃபர்ஸ்ட் அந்த தண்ணிக்குள்ள அந்த மாவை கொட்டிடணும். கொட்டினதுக்கு அப்புறமா கையோட இது வந்து ராய்க்களி கிளறதுக்குன்னே இது நாங்க செஞ்சு வச்ச ஒரு கட்டை, அதை உள்ள போட்டு வச்சிடணும். போட்டு ஒரு 10 நிமிஷம் போல சிம்ல வேக வச்சுக்கணுங்களாமா. இதை வந்து கலைக்கவே கூடாது, அப்படியே இருக்கணும். அந்த தண்ணி வந்து நம்ம ஆல்ரெடி 2 இது எடுத்து வச்சிருப்போம்லங்க கரண்டை, அது கூட கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இதை நம்ம சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடைசியா ராய் களி கூட ஊத்தி இது பண்றது தான். அதுக்கப்புறமா 10 நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா இப்படி அப்படியே உருட்டி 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 நல்லா கிளறினோம்னாலே போதுங்க. ஒரு புருடு கூட இல்லை. இது அப்படியே பொறுமையா தள்ளி விட்டு தள்ளி விட்டு இப்படி கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ள ஃபுல்லா போய் நல்லா வெந்து உங்களுக்கு களி உருண்டையாட்ட வந்துடும். இது நல்லா இப்படி குச்சியை வச்சு பொறுமையாக கிளற ஆரம்பிச்சு அப்புறம் நல்லா கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளற ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு உருண்டை வந்து நம்ம தண்ணி தொட்டு பிடிக்கிறப்ப நம்மளுக்கு நல்லா மொழுக்குன்னு சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதுதாங்க ப்ராசஸ். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் 2 நாள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு சைடுக்கு வந்து ரக்கரி கீரை ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், இல்லைன்னா பருப்பு சட்னி நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் வந்து சைடில் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இன்னைக்கு வந்து இதுக்கு என்ன செஞ்சோன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ப்ளஸ் மத்தியானம் வச்ச குழம்பு இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.